திரியம்பகம் மஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் ஊர்வாருகமிவ வந்தனாம் மிருத்யோர் முக்ஷி யமாமிருதாத். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நமஸ்காரங்கள். இந்த வீடியோவில் October மாதம் ராசி பலன் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ராசி பலன் சொல்கிறது வந்துட்டு அந்த ஒரு முழு மாதத்தை நம்ம வந்து பொத்தம் பொதுவாக சொல்லாமல் இரண்டு பாகங்களாக பிரித்து முதல் 15-20 நாளைக்கு எப்படி நடக்கும், அடுத்த 10 நாள் 15 நாளைக்கு எவ்வளோ எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பலன்களை தான் இப்போ நம்ம இந்த வீடியோ வடிவமைச்சிருக்கோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் வந்து நம்ம வீடியோ போடுறோம். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, கிரிக்கெட் ப்ரெடிக்ஷன்ஸ் மட்டும் போட்டுட்ருக்கீங்களே, ராசி பலன் எப்போ போடுவீங்க, எங்களுக்கு உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இனிமே நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வரும். ஸோ எல்லோரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஒரு 6-7 மாதம் கழித்து நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். ஸோ தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துட்டு வாங்க. அப்போ தான் நம்ம வந்து மேன்மேலும் எங்களுக்கு வந்து நல்லா உத்வேகமாக இருக்கும். தனுசு ராசிக்கு உண்டான October மாத ராசி பலன் தான் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு பகவான் இந்த மாதத்தில் வந்து இந்த மாதம் இல்லை, கடந்த ஒரு 6 மாதமாகவும் இன்னொரு 4 மாதமாகவும் வந்து 6ஆம் இடத்துல இருக்கார். பொதுவாக 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது வந்து கொஞ்சம் மிக்சடான ரிவ்யூஸ் தான் கொடுக்கும். நீங்கள் ஒரு கடன் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கடன் வந்து கண்டிப்பாக அவர் ஏற்படுத்தி கொடுப்பார், தங்கு தடை இல்லாமல் கொடுப்பார், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ செலவுகள் வந்து ஒரு தற்காலிகமாக தான் இருக்கும், ஒரு நீண்ட காலத்துக்கு அந்த மாதிரிலாம் இருக்காது. வரும், திடீர்னு நீங்கள் மருத்துவரை போய் பார்ப்பீங்க, டக்குன்னு குணமாகும். திடீர்னு வரும், மருத்துவரை பார்ப்பீங்க, குணமாகும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். நிரந்தரமான ஒரு இது இருக்காது. ஆனால் மருத்துவ செலவுகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் இன்னும் ராசி பலனுக்குள்ளே போயிட்டு தெளிவாக சொல்கிறேன். இப்போ வந்து முதல்ல நம்ம எப்போவுமே சூரியனை தான் பார்ப்போம். ஏன்னா அவர் தான் வந்து கொஞ்சம் ஒளி மிகுந்த கிரகம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இல்லை ரொம்பவே அவர் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய தாக்கம் உடனே கிடைக்கும். அந்த வரிசையில் பார்க்கும்போது இந்த மாதம் வந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். தொழிலில் நல்ல அபிவிருத்தி இருக்கும், நிறைய லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். புதிய தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், இல்லை யாருக்கில்ல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வேலையில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக வந்து தொழிலில் பேர் புகழ் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சிறுதூர பிரயாணங்கள் இல்லை தொழில் ரீதியான பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மூலியமாக லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். என்ன அவ்வப்போது உடல் அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஏன்னா நிறைய ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை வேணும். சத்தான ஆகாரங்கள் சாப்பிட்றது மூலிமா இந்த மன சோர்வு, உடல் சோர்வுலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். ஓகேவா? இது வந்து சூரிய பகவான். தந்தை வழியில் வந்து நிறைய லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் தந்தைக்கு நிறையா பண உதவி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படும். அது மூலிமா உங்களுக்கு நன்மதிப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். இது வந்து ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருந்தாலும் கல்யாணம் ஆகும். கல்யாணம் ஆனவங்களுக்கு நடுவில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் வந்து புதிய நபர்கள் வந்து சேருவார்கள். வேலையாட்களாக இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்துட்டு கவலை கொள்ள வேணாம். அவ்வப்போது ரத்தம் சம்மந்தமான பிரச்சனையை மட்டும் கொஞ்சம் கூடுதலாக எச்சரிக்கையாக கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா பல பிரச்சனையிலேருந்து நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ள முடியும். கோபங்கிறது வந்து உங்களுக்கு நிறையா அந்த சிடு சிடுன்னு கோவப்பட்டுருவீங்க. அதனால் சில சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கணும். இது மட்டும் நீங்கள் தப்பிச்சுக்கிட்டு, இதை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா நிறைய விஷயத்தில் தப்பிச்சிருவீங்க. இதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். முருக வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். இது போக அவங்களுடைய ராசிக்கு புதன் பகவான் வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். தொழில் கண்டிப்பாக சம்மந்தப்படுது. அதுவும் 10ஆம் இடத்துல புதன் வந்து உச்சமாக வேறு இருக்கார். உச்சமாக இருக்கக்கூடிய புதன் பகவானோட சூரியன் சேர்றதுனால தொழிலில் வந்து எப்படி சூரிய பகவான் நிறைய பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்குறாரோ அதை வந்து இவர் இன்னும் ரெட்டிப்பாக்கி கொடுப்பாரு அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பேங்கிங்லேருந்து வர வேண்டிய பேங்க் கிட்டேருந்து வர வேண்டிய லாபங்களாக இருக்கட்டும், லோன் ஏதாவது எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். பேங்கிங் செக்டாரில் வேலை பார்க்குறவங்க, சேல்ஸ் செக்டாரில் வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாருமே வந்து நல்ல பாசிட்டிவான ஹைக்கு, ப்ரொமோஷன்ஸ் இது எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள், விவசாயிகள், இது எல்லாமே வந்து நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லாவே நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இவங்க இருக்காங்க, சுக்கிர பகவான். 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் தான் பெண்களால் லாபங்கள் அதிகமாக வரும்னு சொல்லலாம். புதிதாக ஏதாவது பெண் தோழிகள் கிடைக்கிறதா இருக்கட்டும், இல்லை கணவன் மனைவியிடையே அன்யூனியன்கள் இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இது போக வந்து 11ஆம் இடம் வந்து மூத்த சகோதரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அவங்க மூலியமாக இந்த தங்கம் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை வெள்ளி வாங்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நிறையா நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். இப்போ டீட்டெயில்டாக சொல்லுவோம். உடல் நலத்தில் கூடுதல் கவனம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. அடுத்ததாக வந்து சொத்து சுகங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. லோன் எதாவது எதிர்பார்க்குறீங்கன்னா டக்குன்னு கிடைக்கும். ஏன்னா வந்து குரு பகவான் 6ஆம் இடத்துல இருந்தால் கடன் உடனே கிடைக்கும். அது மூலிமா உங்களுக்கு பேர் புகழ்கள் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு கடன் வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்க, இவர் வீடு கட்டிட்டா இருப்பா, லைஃப்பில் செட்டில் ஆகிட்டா இருப்பான்னு நிறைய பேர் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்களா. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்கள், தொழில் அபிவிருத்தி, இது எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுக்கு கீழே வேலையாட்கள் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அவங்கள வந்து இல்ட்ரீட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டுகள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். பொதுவாக 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து முயற்சியை அவ்வப்போது தடைப்படுத்துவார் அப்படிங்கிறத சொல்லலாம். இது ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ஒரு 6 மாதமாக இருக்குது, 6 மாதம் 10 மாதமாகவே இருக்குது. அதனால் முயற்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் சனி பகவானே உங்களுக்கு அதை எவ்வளோ தடுத்தாரோ அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக தருவார் உங்களுக்கு. அதனால் தடைகள் இருந்தாலும் அதை வந்து பொருட்படுத்தாமல் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க அப்படிங்கிறத சனி பகவான் மூன்றாம் இட சஞ்சாரம் காட்டுது. சிறுதூர பிரயாணங்கள் போகும்போது கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக போவீங்க, சிறுதூர பிரயாணங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதனால உடல் அலைச்சல்கள் வரும், அதனால கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அடுத்ததாக உங்களுக்கு கீழே இருக்க ஒர்க்கர்ஸ் வந்து கவனமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லப்படுகிறது. ராகு பகவான் வந்து 4ஆம் இடத்துலையும் கேது பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறத வந்து ரெண்டுமே தொழில்னால வர அந்த ஒரு சுகமான விஷயங்கள், லாபங்கள், அது மூலிமா வாங்குற சொத்து சுகங்கள் இது எல்லாத்தையும் காட்டுது. இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழிலில் வந்து ரொம்ப பாசிட்டிவாக எல்லாமே இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நெகட்டிவாக இருக்கும்போது இருக்கிற கேர்ஃபுல்லாக விட பாசிட்டிவாக இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கேது பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறது ஆன்மீகத்தை நீங்கள் கொஞ்சம் நல்லா கடைபிடிச்சிங்க அப்படின்னா தொழிலில் நீங்கள் நிறையா ஷைன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி காட்டுது. சித்தர் வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து அவ்வப்போது தாய் வழியில் வந்து சில சண்டை சச்சரவுகள் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை மருத்துவ செலவுகள் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதனால் வந்து எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முடிஞ்சால் திருநாகேஸ்வரத்துக்கு போயிட்டு வந்து குடும்பமாக திருநாகேஸ்வரம் போய் ஒரு பாலபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய நல்ல பரிகாரமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது போக ராகு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறது வந்து புதிதாக வீடு வாகனங்கள் வாங்குறீங்கன்னா மிகுந்த எச்சரிக்கை இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லப்படுது. அந்த துறை சார்ந்த இந்த லாயர், வக்கீல் இவங்களெல்லாம் பார்த்து இதெல்லாமே வில்லங்கெல்லாம் எதுவுமே இல்லைல்ல, கரெக்டாக இருக்கலன்னு பார்த்து செக் பண்ணி அதுக்கப்புறமா வாங்குறது தான் பரவாயில்ல அப்படிங்கிறது தான் இந்த மாதத்துடைய உங்களுடைய பலனாக இருக்கிறது. இதை இப்போ நான் சொன்னது எல்லாமே மாத கிரகத்தை வச்சு சொன்ன பலன்கள் எல்லாமே ஃபஸ்ட்டு 20 நாளைக்கு நடக்கும். அடுத்த 10 நாளைக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து சூரியனும் புதனும் வருவாங்க. அது மூலிமா தந்தை வழியில் லாபங்கள் அதிகமாக இருக்கும். அரசாங்கத்திலேருந்து நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா சலுகைகளும் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ ஏதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் சைன் ஏதாவது எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சைன் வந்து சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். இது போக புதன் பகவானும் வந்து அந்த இடத்துல இருப்பார், எது 11ஆம் இடத்துல. அதனால் வந்து உங்களுடைய நுண்ணறிவை யூஸ் பண்ணி நிறைய பாசிட்டிவான விஷயங்களை உடனே செஞ்சு முடிப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இது போக பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் சிறு முயற்சி போட்டாலே நிறையா வந்து மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக சொல்லலாம். பேங்க் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு அருமையாக இருக்கும். இது போக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் வருவாங்க. பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். ஃபஸ்ட்டு 20 நாள் லாபம்னு சொல்லிட்டேன். அடுத்த 10 நாள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் பேசுகிறது மூலியமாக ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்து விட்ருவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கணவன் மனைவியிடையே அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் இருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையுமே நீங்கள் வந்து சாதுரியமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பல பிரச்சனையிலேருந்து நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளலாம். இதுதான் வந்து இந்த மாதத்துக்கு உண்டான பலன்கள். எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கணும் அப்படிங்கிறத நான் எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Baskarayogesh. நன்றி, வணக்கம்.